ஹலோ காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா டேவிஸ். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யூனிவர்சிட்டி ஆஃப் கலிஃபோர்னியா டேவிஸ் வந்து கலிஃபோர்னியாவில் இருக்க one of the university. So California நிறையா யூசிஸ் இருக்குது. யூசினா University of California. So the like Berkeley, San Diego, Riverside, Los Angeles, San Francisco, Davis நிறையா இருக்குது. So University of California Davis வந்து எதுக்கு ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா, சைக்கிளிங் ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் அக்ரிகல்ச்சர், அனிமல் சயின்ஸ் இருக்குது, டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து காலேஜில் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. பட் இது எடுத்ததப்போ எக்ஸாம் டைம். ஸோ அதனால் வந்து கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த காலேஜோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க சைக்கிளிங் தாங்க. இந்த ஊரே வந்து சைக்கிள் கேபிட்டல் ஆஃப் யூஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் அதிக சைக்கிளிங் இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒருத்தர் கூட ஒரு சைக்கிள் பின்னாடி ஒரு ட்ர- ஒரு லக்கேஜ் மாதிரி வச்சு கூட்டு தள்ளிட்டு போவாங்க. அவ்வளோ ஒரு சைக்கிள் ஃப்ரெண்ட்லி இந்த ஊர். ஆனால் இந்த கேம்பஸை வந்து உங்கள் சைக்கிளை சுற்றி காமிக்கலாம்னு ஆசைப்பட்டேன். பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து ஃபால் சீசனுங்க. ஸோ வந்து இலையெல்லாம் கொட்டியிருக்கும். ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இலையெல்லாம் கொட்டி, அது மாதிரி இலையெல்லாம் கொட்டுற ஸ்டேஜில் எல்லோ கலரில் இருக்கும். ஸோ ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது வந்து வின்டர்ஸ் ஓட ஸ்டார்டிங் சீசன்னால வேறு. ஸோ இந்த செம்மையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம இந்த சைக்கிளிங்கில் ஓட்டிகிட்டு போகிறப்பயே வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் திருச்சியில் பாரதிதாசன் யூனிவர்சிட்டியில் படிக்கிறப்ப எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறையா சைக்கிளிங், நிறையா சைக்கிள் யூஸ் பண்ணுவோம். நான் வந்து கேம்பஸ் வந்து கொஞ்சம் பெரிய கேம்பஸ். அது மட்டும் இல்லாமல் அங்கே வந்து சைக்கிளிங் பண்ணால் நல்லாயிருக்கும். எல் மேக்ஸிமம் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே ஹாஸ்டலில் இருப்பாங்க, சைக்கிளிங் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஒரு ஃபீலை வந்து எனக்கு இங்கே கொடுத்தது. ப்ளஸ் வந்து யூஎஸில் வந்துட்டு சைக்கிளிங் சுற்றி பார்க்குற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து செம்மையாக இருந்தது. அதுவும் இல்லாமல் எஸ்பெஷலி இந்த ஃபால் சீசனில் வின்டர் ஸ்டார்டிங்கில் வந்து அந்த சில்லுன்னு காற்றுல நம்ம சைக்கிளில் போகிறப்ப அவ்வளோ நல்லாயிருக்கும், செம்ம பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஏதாச்சும் ஒரு சாங் கேட்டு போனோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த ஊரில் ஒரு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, பைக் லேன் தனியாக இருக்கும். பைக்னால் இங்கே வந்து நம்ம மோட்டர் பைக்கை வந்து பைக்குன்னு சொல்ல மாட்டாங்க, சைக்கிள் தான் சொல்லுவாங்க. நீங்கள் எங்கே பார்த்தாலுமே சைக்கிளில் மக்கள் போகிறத பார்க்கலாம். அதே மாதிரி ரோட்டில் கூட வந்து சைக்கிளிங்க்கு போகிறப்ப பாஸ் பண்ணுறதுக்காண்டி பட்டன்லாம் இருக்கும். இப்போ இந்த ரோடை பார்த்தீங்கன்னா சைக்கிளுக்கு உண்டான ஸ்பெஷல் ரோடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ச கோடு நடுவில் கோடு போட்டிருப்பாங்க. ஸோ ரைட் அண்ட் லெஃப்ட்டு அதை கூட ஃபாலோ பண்ணுவாங்க. இங்கே சிக்னலிங் கூட சைக்கிள்னு ஸ்பெஷல் சிக்னலிங் இருக்கும். எல்லாமே செப்பரேட்டடாக இருக்குங்க. அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த ஊ- ஊர், இந்த யூனிவர்சிட்டி. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில் வந்து நிறையா ஸ்பெஷாலிட்டி இருக்குது. என்ன ஸ்பெஷாலிட்டி பார்த்தீங்கன்னா, அக்ரிகல்ச்சர் இருக்கும், அனிமல் சயின்ஸ் இருக்கும். எல்லா யூசிலையுமே விட இந்த யூசியில் மட்டும்தான், ஐ மீன் யூசி டேவிஸில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதுவும் இல்லாமல் it's like quite friendly, அமைதியான ஊர், அமைதியான யூனிவர்சிட்டி, செம்ம ஜாலியாக இருக்கும். மற்றதை விட இங்கே நல்லா ஃப்ரீ மைண்டடாக நிறையா ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். நீங்களே பா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு டென்னிஸ் கோர்ட்டுங்கிற மற்ற எல்லாத்தையும் விட இங்கே ஆர்ச்சரிஸ் அந்த மாதிரி நிறையா ஒரு ஈவெண்ட்ஸ் நடக்கும். ஸோ அது மாதிரி நிறைய கற்றுக்கலாங்க இந்த ஊரில். அதை விட ஜஸ்ட்டு நம்மளோட வாழ்க்கையில் வந்து எது நம்ம முக்கியங்கிறத விட ஒரு அமைதியான சைக்கிளிங் பண்ணுறப்ப ஒரு சந்தோஷம் கிடைக்கும் பார்த்தீங்களா? அந்த ஒரு சந்தோஷமே வந்து ஸ்பெஷல் சந்தோஷம் தாங்க. நம்ம பைக்கில் என்ன ஸ்பீடாக போகிறத விட நம்ம சைக்கிள் ஓட்டிகிட்டு போகிறது அப்போ வந்து ஒரு அமைதியான ஒரு ஃபீல் கிடைக்கும். ஒரு ரிலாக்ஸாக ஒரு பாடி எக்ஸசைஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு ஸ்லோவாக போகிற ஒரு ஃபீல் கிடைக்கும். நம்ம நடந்துட்டு போனால் கூட சம்டைம் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம் என்னன்னு தெரில. சைக்கிளில் போகிறப்போ அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம். அந்த என்ஜாய்மெண்ட் வந்து எனக்கு இங்கே வந்து ரொம்ப நாள் கழிச்சு கழிச்சு இங்கே கிடச்சிது யூசி டேவிஸில். ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆக்டிவிட்டி சென்டரு. ஸோ இந்த ஆக்டிவிட்டி சென்டரில் ஜிம் இருக்கும், ப்ளஸ் வந்து மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்கும். ஸோ இங்கே வந்து எல்லாமே சின்ன சின்ன கிளப்ஸ் வச்சுருப்பாங்க. எது கிளப்ஸ் வச்சுமா ரோயிங் கிளப்னா இங்கே வந்து ஆறெல்லாம் போ ஓடுங்க இந்த ஊரில். ஸோ இது வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் சம்மந்தமான சம்மந்தமான இடம். ஸோ நிறைய அக்ரிகல்ச்சர் லேண்ட் இருக்கும். அதனால் இங்கே வந்து நிறைய ஆறு ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா cruise, women's cruise, women's cruise தனித்தனியாக இருக்கும். நீங்கள் ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு போர் அடிக்கவே தெரியாது, அடிக்காது. நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு ஆக்டிவிட்டி என்கேஜ் ஆகணும், ஈஸியாக வந்து இங்கே வந்து என்கேஜ் ஆகலாம். ஸோ அந்த எம்ஐ என்கேஜ்னா உங்களுக்கு வந்து நல்லா ஜாலியாக டைம் போகும், டைம் பாஸும் ஆகும். இங்கே இருக்க மக்கள் வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எந்த ஒரு ப்ராப்ளமே இதுவரையும் நான் பார்த்ததில்ல. மேலும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி யூனிவர்சிட்டிஸ் பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா, ஸோ இந்த மாதிரி யூனிவர்சிட்டி எப்படி ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட்ஸ் வந்து பிங் பண்ணுங்கள். ஸோ என்னால் முடிஞ்சது இன்ஃபர்மேஷன், எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து அடுத்து நான் உங்களுக்கு வந்து இந்த ஊரை பற்றி ஒரு வீடியோ சைக்கிளில் போடுறேன். ஏன்னா பைக்கில் வீடியோ போட்டு பார்த்துருப்பீங்க, காரில் போட்டு பார்த்துருப்பீங்க, சைக்கிள் ஓட்டி வீடியோ போட்டது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் நினைக்கிறேன். ஸோ ஒரு இது ஒரு அமெரிக்கன் யூனிவர்சிட்டி. ஸோ இந்த யூனிவர்சிட்டி பற்றி ஃபுல்லாக நீங்கள் டீட்டெயிலாக எல்லா லூப் அண்ட் கார்னர்லேயும் போய் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இந்த யூனிவர்சிட்டி வந்து ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன். எல் யூனிவர்சிட்டியில் இருக்க எல்லா ஏரியாவும் போயிட்டு நான் வீடியோ எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ உங்கள் ரெஸ்பான்ஸ் பொறுத்து I will be post. So இது பார்த்தீங்கன்னா கடைசி யூனிவர்சிட்டியோட எண்டிங் வந்துட்டோம். யூனிவர்சிட்டிக்கு எண்டிங் எக்ஸிட் வந்து நிறையா இருக்குது இங்கே. ஏன்னா வந்து நம்ம ஊர் மாதிரி இல்லை. ஸோ யூனிவர்சிட்டி யூசி டேவிஸ்னு போட்டு ஒரு பெரிய என்ட்ரன்ஸ் இருக்கும். அதை தவிர ஒவ்வொரு ரோடு ஒவ்வொரு எண்டிங்லேயும் வந்து ஒவ்வொரு பிளேசஸ் இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஹவுசிங், யூனிவர்சிட்டியோட ஹவுசிங். ஸோ யூனிவர்சிட்டியோட எண்டிங்லேயும் அந்த ஹவுசிங் இருக்கும்.
ஆனால் செம்மையாக இருக்கும். இந்த டயத்தில் வந்து அந்த இலையெல்லாம் உதிர்ந்து நம்ம ஒரு படத்தில் ஒரு ஃபீலிங் இருக்கும் நமக்கு. ஒரு சாங்லாம் போட்டு ப்ளே பண்ணால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ மரத்தில் அவ்வளோ இலைகளும் இருக்காது. இருக்கிற இலைகளுமே காஞ்சு போய் உழுகிற ஸ்டேஜில் இருக்கும். அந்த சூப்பராக இருக்குங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரிவர் வரும்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி ஒரு ரிவர் கிராஸ் பண்ணப்போ தான் இந்த பாலத்தை பார்த்தேன். ஸோ இந்த பாலத்தை பார்த்தீங்கன்னா நிறையா பூட்டு போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம எங்கேயும் காதல் படத்து மாதிரி இந்த இதுவும் லவ் லாக்ஸ் நிறையா போட்டிருக்காங்க. யூனிவர்சிட்டி வந்து நிறையா லவ்வர்ஸ் இருப்பாங்கள்ல. ஸோ அவங்க வந்து அவங்களோட காதல் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணுன்ட்டு இது மாதிரி லவ் லாக் வாங்கி போட்டிருக்காங்க. பட்டு இவ்வளோ காதலர் இருப்பாங்களான்னு பார்த்தா இதோட அதிகமாக இருப்பாங்க. பட் அவங்களும் நம்பிக்கை சின்ன சின்ன பூட்டு வாங்கி போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட பேரும் எழுதி வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. ஒ ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பூட்டெல்லாம் இருந்தது. ஸோ இந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கும். மீன் சின்ன ஒரு ஆறு தான், ஓட மாதிரி போய்கிட்டு இருக்கும். ஸோ இங்கேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா செம்ம வியூவாக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பட் இதை விட இந்த பா பாலத்தை ஒட்டி ஒரு இந்த ஆ ஆற்றுல வந்து ஒரு சின்ன நடைபாதை போகும். அவ்வளோ அதுவும் செம்மையாக இருக்கும். ஒரு நல்ல வியூ கிடைக்கும், நல்ல ரிலாக்ஸேஷன் பண்ணலாம். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி சேர்ஸ்லாம் இருக்கும். அந்த சேர்லாம் உட்காந்து நம்ம பார்த்துக்கிட்டு உட்காந்துட்டு ஒரு ஃப்ரீ டயத்தில் வந்து நம்ம ஒரு ரிலாக்ஸான சாங் ப்ளே பண்ணிவிட்டு ஒரு வாக்கிங், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்குலாம் இருக்கும். சப்போஸ் நம்மளுக்கு வந்து ஏதாச்சும் தேவைன்னா எமர்ஜென்சி கால் சென்டர் கூட இங்கே இருக்கும். அங்கே கால் பண்ணோம்னா எமர்ஜென்சி போலீஸ் ஏதாச்சும் வந்து பார்ப்பாங்க. மேலும் உங்களுக்கு இதை பற்றி அதிகமாக தெரிஞ்சுக்கணுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். Thank you.